ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து அந்த வாட்ச்மேன் அங்கிள் இருந்துட்டு சொல்கிறாங்க, ஆனந்தி இருந்துட்டு வழக்கம் போல் நம்ம எப்போவுமே வேலைக்கு போகிற மாதிரி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறாங்க. அன்பு இருந்துட்டு வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு ஆனந்தி, அந்த அழகனை விட அன்பு தான் உனக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ஆனந்தின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்துட்டு ஆனந்திட்டுன்னு சொல்கிறாங்க, கம்முன்னு இருங்கண்ணே, உங்களுக்கு சும்மா இதை விட்டால் வேறு வேலையே இல்லை, கம்முன்னு இருங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்பு இருந்துட்டு போய் அவங்க கண்ணாடி வீட்டில் போய் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு, அன்பு ஆனந்தியை தான் மகேஷ் சார் விரும்புகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கு உடனே அவரோட ஆத்மா வந்து வெளியே வந்து சொல்லுது, நான் வந்து ஆனந்தி மகேஷ் சார் வேணா ஆனந்தியை விரும்பலாம், ஆனால் ஆனந்தி விரும்புறது அன்பை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. அப்போ கூட அன்பு வந்து மனசு கேட்கல அவருக்கு, அதனால் அவர் கம்முன்னு ஆயிடுறாரு. இந்த பக்கம் மித்ரா வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த கம்பெனியோட ஃபுல்லு இது கண்ட்ரோலை நம்ம கைக்கு கொண்டு வரணும், அப்போ தான் மகேஷ் சார் எனக்கு கிடைக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.